சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்று தொண்ணூத்தி ஒன்பது. சென்னியனை கரையும் கரையும் மனக்கல். தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். நேராக அந்த மௌன நிலையில் நிற்காமல் யாராக எண்ணி ஏதாக கருதி வாயால் பேசிக்கொண்டு அலைகிறீர்கள். ஐயோஹோ, கெட்டு போவீர்கள், கெட்டு போவீர்கள். ஹோ, ஆராய்ந்து பாருங்கள், சற்றே ஆராய்ந்து பாருங்கள். அலைகள் நெருங்கி ஒலிக்கக்கூடிய நதி கங்கை நதி. அந்த கங்கையை தன் சடையிலே கொண்டிருப்பவன் சிவபெருமான். அந்த பெருமானின் நாமத்தை, அந்த பெருமானின் அருமை பெருமையை, அந்த பெருமான் நமக்கு ஆற்றும் உதவியை நாவால் கரைந்து மகிழுங்கள், நாவால் சொல்லி மகிழுங்கள். அப்படி செய்தால் கல் போன்ற நமது நெஞ்சமும் கரையும். மனம் கசிய கசிய பெருமானை உணரலாம். மனம் கசிய கசிய சிவானந்தத்தை நுகரலாம். இப்படியாக வாக்கு மனாதீத நிலையில் பதியை காணலாம் என்று விளக்குகிறார் தாயுமான சுவாமிகள். பாடலை காணலாமே. நேராய் அம்மௌன நிலை நில்லாமல் வாய் பேசி ஆராய் அலைந்தீர் நீர், ஆ கெடுவீர் தேரீர். திரை உந்து இறையும் நதி சென்னியனை நாவால் கரையும் கரையும் மணக்கல் என்று தாயுமான சுவாமிகள் மிக அழகாக தன்னுடைய உடல் பொய்யுறவு எனும் பாடல் பகுதியில் பன்னிரெண்டாவது திருப்பாடலில் மிக அழகாக விளக்குகிறார். வாக்கு மனாதீதன் ஆவோம், பதி உணர்வோம், பேர் ஆனந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.